கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டினிற்கும் அஞ்சுவதில்லை, கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டினிற்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே. எழுச்சியுற்றோர் சிலர் கூடி பலவாறாய் ஆய்ந்தே ஏற்றதொரு கொள்கையினை வரையறுத்து விட்டோம். புழு சிதைவாய் வாழ்ந்து வரும் பாட்டாளி மக்கள் புலம்பெயராது உழுது உழுது சாகின்ற உழவர் குழு சேர்த்து போராடி வெற்றி பெற எண்ணி கூட்டணி ஒன்று அமைத்து விட்டோம் இளைஞர்களே வருக. அயல் நாட்டு வணிகர் அயல் நாட்டு வணிகர்களின் மூல முதலீடும் தாய் தமிழ்நாட்டை சுரண்டுகின்ற தரகு பார்ப்பனரும் வயல் காட்டில் உழவர்களை நிலக்கிழமையாரும் வயிற்றடித்து தாம் கொழுக்கும் தன்மையெல்லாம் மாற்றும் புயல் வேக புரட்சி ஒன்று புறப்பட்டதிங்கே. மயலடிமை தனம் வீழ்க, கோழை தனம் வீழ்க, மன உறுதி கொண்டோரே மறவர்களே வருக என பாடிய பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களின் வரிகளுக்கேற்ப தமிழ்நாட்டில் தமிழ் தேச உழைக்கும் மக்களுக்கான ஒரு அரசமைப்பை, இறையாண்மை உள்ள தமிழ் தேசிய அரசை படைப்பதை இலக்காக கொண்டு பாடுபட்டு வரும் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் இந்த பொதுக்கூட்டம் வெற்றி பெற வேண்டும். இன்றைக்கு நடக்கப் போகின்ற வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் சந்திக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு தத்துவத்திற்கு இடையிலான போர். இரண்டு இருவேறு கருத்துகளுக்கு இடையிலான போர். இங்கே சனாதன தர்மம் நீடிக்கப் போகிறதா? சனாதன தர்மம் என்றால் என்ன? நீ தாழ்ந்தவன், நான் உயர்ந்தவன், நான் தான் வேதம் படிப்பேன், நீ வேதம் படித்தால் உன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவேன். உனக்கு படிக்க உரிமை இல்லை, உனக்கு வேலை வாய்ப்பில் உரிமை இல்லை, உன் பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, நீங்கள் சமத்துவமாக எங்களுக்கு எதிரே நாற்காலி போட்டு அமரக்கூடாது. இதுதான் சனாதனம். இந்த சனாதன தத்துவத்தின் ஆயிரம் ஆண்டு கால பிற்போக்குக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான கட்சி தான் பாஜக. இங்கே நமக்கு முன்னால் இரண்டு விதமான வரலாறு நாம் பிடித்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பார்ந்த தேவிகாபுரம் நகர பெரியோர்களே, மாற்றுக் கட்சி அன்பர்களே, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்த பிரெஞ்சு புரட்சி, அந்த வரலாற்றை நாம் சரியாக தொகுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் ஆயிரம் ஆயிரம் காலமாக மக்கள் உழைத்தார்கள், உண்டார்கள், விலங்குகள் போல வாழ்ந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது உலக வரலாற்றில் சமத்துவம், சகோதரத்துவம், அனைவருக்கும் ஜனநாயகம் என்ற கோரிக்கையை வைத்து முதல் முறையாக மனிதகுலம் வரலாற்றில் தனக்கான ஆட்சியை பிரெஞ்சு புரட்சியின் மூலம் உழைக்கும் மக்கள் பெற்றார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னில் பாரிஸில் ஒரு மாபெரும் புரட்சியை தொழிலாளர் வர்க்கம் செய்தது. அதன் மூலமாக உழைக்கும் மக்கள் கையில் அதிகாரம், தொழிலாளி கையில் அதிகாரம், தொழிலாளி தான் இந்த உலகில் அனைத்தையும் உருவாக்குகிறான். எனவே தொழிலாளி கையில் அதிகாரம் என்றது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னு பாரிஸ் கம்யூன் எழுச்சி. இந்த வரலாறு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மாபெரும் புரட்சியாளர் லெனின் தலைமையில் ருஷ்யாவில் உழைக்கும் மக்களுக்கான சோவியத் அரசாங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் மாபெரும் தலைவர் எங்கள் வழிகாட்டி மாவோவின் தலைமையில் சீன புரட்சி, கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் புரட்சி. வரலாறு நெடுக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கொடுத்த அந்த படிப்பினை அதுவரை உழைத்தவன் உழைத்துக் கொண்டே இருந்தான். ஓட்டாண்டியாக இருபது மணி நேரம் உழைத்தான். கேள்வி கேட்க நாதியற்ற கூட்டமாக உழைக்கும் கூட்டமாக நாம் இருந்தோம். தமிழ்நாட்டு வரலாற்றுக்குள் வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சுப்பிரமணியம் புருஷோத்தமன் என்ற இரண்டு வழக்கறிஞர்கள் பிராமணர் அல்லாதார் சங்கத்தை உருவாக்கினார்கள். ஏன் இந்த வரலாற்றை நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதிலிருந்து தமிழ்நாட்டில் பிடித்துக் கொண்டு வர வேண்டியவர்களாக இருக்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முன்னால் சாவு சொல்றதுக்கே ஒரு ஜாதி, சவரம் செய்வதற்கே ஒரு ஜாதி, துணி தைப்பதற்கு துணி வெளுப்பதற்கென்றே ஒரு ஜாதி, உழைப்பில் ஈடுபடாமல் உண்டு கொழுக்க ஒரு ஜாதி, இப்படி காலம் காலமாக வெயிலில் பாடுபட ஒரு ஜாதி, நிழலிலேயே வாழ ஒரு ஜாதி என்று இருந்த பார்ப்பனிய கொடுமைக்கு எதிராக பார்ப்பனர் அல்லாதோரும் நாங்கள் சங்கமாக திரள்வோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் முதன் முதலாக புருஷோத்தமன் சுப்பிரமணியம் என்ற இரண்டு வழக்கறிஞர்கள் தங்களுக்கான பார்ப்பனர் அல்லாதார் சங்கத்தை நிறுவினார்கள். இந்த பார்ப்பனர் அல்லாதார் சங்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் மதராஸ் ஒருங்கிணைந்த லீக் என்ற பெயரில் ஒரு இன்னொரு பெயரில் அது செயல்பட தொடங்கியது. திராவிட அரசியல் இங்கிருந்துதான் தொடங்கியது. இந்த திராவிட அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தான் திராவிட சங்கமாக உருப்பெற்றது. மதராஸ் ஒருங்கிணைந்த லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் திராவிட சங்கமானது.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் உருவான இந்த மதராஸ் சங்கத்திற்கு பனகல் அரசர் அதன் தலைவராக இருந்தார். அவர் ஆட்சியில்தான் சமஸ்கிருதம் படித்தால்தான் நீ மருத்துவராக முடியும் என்ற இழிநிலையை முடிவுக்கு கொண்டு வந்து எல்லோரும் சமஸ்கிருதம் இல்லாமலேயே மருத்துவம் பயிலிக்க முடியும், நம் வீட்டு பிள்ளைகளும் மருத்துவராக முடியும் என்ற நிலையை உருவாக்கியது பனகல் அரசர். தமிழ்நாட்டு மக்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க திமுக கூட்டணி வேட்பாளர்களை மாத்திரமே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று ஏன் புரட்சிகர இளைஞர் முன்னணி சொல்லுகிறது? மிக முக்கியமான தேர்தல், சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையிலான தேர்தல். இந்த தேர்தலில் ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் நாம் சந்திக்கும் கடைசி தேர்தல் இதுதான். ஒற்றை அரசாக இந்தியா முழுக்க சர்வாதிகார நாடாக அறிவித்து இந்த நாட்டில் விடுதலை போராட்டத்திற்கு பாடுபட்ட இஸ்லாமியர்கள் நமது எதிரிகளாக மாற்றப்படுவார்கள், கிறிஸ்தவர்கள் நமது எதிரிகளாக மாற்றப்படுவார்கள். எனவே இங்கே இந்த மதராஸ் சங்கம், திராவிடர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தந்தை பெரியாரால் திராவிடர் கழகமாக மாறி, அந்த திராவிடர் கழகம் தான் திராவிடர் முன்னேற்ற கழகமாக மாறி இன்றைக்கு திராவிடர்களுக்கு தமிழ் திராவிடர் என்றாலும் தமிழர் என்றாலும் ஒன்றே. இங்கே தமிழ் தேசியம் என்ற பெயரில் ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை, திராவிடத்திற்கு எதிரான அரசியலை செய்கிறார்கள். அவர்கள் தனியே சீமான் தலைமையில் பாஜக நிறுத்தப்படும் வேட்பாளர்களாக களமிறங்குகிறார்கள். அவர்கள் பார்ப்பனியத்தின் கள்ள கூட்டாளிகளாக இருக்கிறார்கள். அதிமுக நேற்று வரை பத்து ஆண்டுகளில் பாஜகவை எதிர்த்து ஒரு துரும்பும் அசைக்காத அதிமுக, நேற்று வரை ஆளுநர் செய்த அட்டூழியத்தை கண்டிக்காத அதிமுக, நேற்று வரை மோடி செய்த சிஏ சட்டத்தை ஆதரித்த அதிமுக, அந்த கள்ள கூட்டணி அதிமுகவை நாம் தோற்கடிக்க வேண்டும். நாட்டு நலனை பற்றி அக்கறை இல்லாமல் தன் சொந்த கட்சி நலனுக்காக தனது தனித்தனி வேட்பாளர் நிறுத்தும் அனைத்து வேட்பாளர்களும் புறக்கணிக்கப்பட வேண்டும். தமிழகம் காக்க தமிழகத்தின் கல்வி உரிமை, தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்பு உரிமை, தமிழ்நாட்டின் சமூக நீதி உரிமை வென்றெடுக்கப்பட திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது திராவிட சங்கத்தின் தொடர்ச்சியானது, அது பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கத்தின் தொடர்ச்சியானது, அது ஒருங்கிணைந்த மதராஸ் லீக்கின் தொடர்ச்சியானது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை தனியாக பேசிக்கொள்ளலாம். ஆனால் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாம் அனைவரும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை மாத்திரமே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நாடும் நமதே, நாற்பதும் நமதே. எனவே புரட்சிகர இளைஞர் முன்னணி இந்த அறைகூவலை தமிழக மக்களுக்கு சொல்ல வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.